நம்ம விஜய் கூட போய் கூட்டணி வச்சுப்போங்கள, அப்படி ஒரு சூழ்நிலை வந்தாலும் நீங்கள் அப்படி நிற்க மாட்டேன்னு சொன்னார். நீங்கள் அவர் அண்டர் எஸ்டிமேட் போட்டு அப்படி ஒரு நிற்க மாட்டார் அப்படி நீங்கள் எதனா நினச்சிங்கனாக்கா அதையும் தாண்டி வேறு முடிவு எடுக்கிறதுக்கும் மாநாட்டில் ஐயா தயங்க மாட்டாருன்றதில் இந்த நேரத்தில் நான் தெளிவாக சொல்கிறேன். இது என்னோட தனிப்பட்ட கருத்தை தான் நான் சொல்கிறேன், மற்றவங்க எனக்கு தெரியாது. பட் நான் நினைக்கிறது எல்லாம் நினைக்கிறது வேறு, நான் நினைக்கிறது வேறு. ஏன்னா நான் என்ன சொன்னேன்னாக்கா, அவர் கட்சியில் இறங்கி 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 போகிறதுனால நீங்கள் வந்து அவரை வந்து அண்டர் எஸ்டிமேட் போட்டிங்கனாக்கா அவருக்குன்னு ஒரு தன்மானம் இருக்குது, ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் அவர் எடுக்கிற முடிவுக்கு நாங்கள்லாம் கட்டுப்படுவோம்ல, அப்போ பார்ப்போம். பட் அதுக்காக தான் நாங்கள் இது நல்லது நடக்குன்னு தான் எல்லோரும் நினைக்கிறோம். நீங்கள் அதே மீறி நீங்கள் சொன்னீங்களே இப்போ சமீப காலமாக அவர் கட்சியில் அவரெல்லாம் காலம் கடந்து போச்சுன்னு, யாருக்கு யார் காலம் தான் கடந்து போச்சு சொல்கிறது? நீங்கள் பேசலாமா? இன்றைக்கி தமிழ்நாட்டில் நீங்கள் முதல்வராக தெரிஞ்சிங்கனாக்கா ஐயா கொடுத்த அந்த 11 எம்எல்ஏ தான் அன்றைக்கி 18 பேர் டிஸ்குவாலிஃபை ஆனாங்களே அவர் டிடிவி அண்ணன் கட்சியிலேருந்து. அந்த 11 எம்எல்ஏ ஆதரவு கொடுக்கல அன்றைக்கே நினச்சாக்கா கட்சியை முடக்கி இருக்க முடியாதா? இவனுக்கு ஆட்சியை கவுத்திருக்க முடியாதா? அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் அன்னைக்கு விஜய் கூட சேர்ந்துட்டு மிகப்பெரிய கூட்டணி அமைச்சு அந்த தேர்தலில் கணம் காணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். நீங்கள் இறங்கி வரல.